3 மாசம் தொடர்ச்சியாக, அக்டோபர் மாதம் துவங்கி 3 மாசம் தொடர்ச்சியாக இஸ்ரேல் தன்னுடைய முப்படைகளை பயன்படுத்தி காசாவின் மீது குண்டு மழை பொழிந்து கொண்டு இருக்கிறது. ஆனா இவ்வளவு செஞ்சும் அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ அவர்களால் தோற்கடிக்க முடியவில்லைங்கிறது தான் யதார்த்தம். இப்ப ராணுவ ரீதியாக ஒருவேளை ஹமாஸை தோற்கடித்து விட்டாலும் கூட வேறு விதமாக அவங்க ஹமாஸ் முன்கை எடுப்பார்கள் அப்படிங்கிறது தான் அந்த இஸ்ரேல் காசா அரசியலை தெரிந்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஹமாஸை தோற்கடிப்பது என்பதை விட காசா பகுதியில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் அத்தனை பேரையும் ஒன்று கொல்வது அல்லது பட்டினி போட்டு சாகடிப்பது அல்லது அங்கிருந்து வெளியேற்றுவது, துரத்துவது, ஏதாவது ஒரு விதத்துல பாலஸ்தீனியர்களை காசா பகுதியிலிருந்து முற்றிலுமாக அப்புறப்படுத்திவிட்டு அங்க இஸ்ரேலிய மக்களை குடியமர்த்துவது அப்படிங்கிறது தான் இஸ்ரேலோட நோக்கமாக இருக்கு. காசா மீது பொழிந்திருக்கக்கூடிய குண்டுகளுடைய எண்ணிக்கை என்பது 29,000 குண்டுகள். ஆனா இதுவே ஈராக் மேல அமெரிக்கா வீசிய குண்டுகள் கிட்டத்தட்ட 6 வருஷம், 2004 இருந்து 2010, 6 வருஷம் அமெரிக்கா வீசிய குண்டுகளோட எண்ணிக்கை 3678 தான். அப்புறம் இங்க கணக்கு பண்ணி பாருங்க, ஒரு சில மாதங்கள்ல 29,000 குண்டுகள் எங்க இருக்கு, 6 வருஷத்துல 3678 குண்டுகள் எங்க இருக்கு. அப்ப ஈராக் மீது அமெரிக்கா பொழிந்த குண்டுகளை விட பல பல மடங்கு அதிகமாகத்தான் இஸ்ரேலிய ராணுவம் காசா மீது குண்டுகளை பொழிந்து கொண்டு இருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா பாலஸ்தீனத்துக்கு சொந்தமான இன்னொரு பகுதி இருக்கு, மேற்கு கரை, வெஸ்ட் பேங்க். இப்ப அங்க இஸ்ரேலிய தாக்குதல் ஏன் நடக்குது? இந்த கேள்வியை இந்த போர் தொடங்குனதுல இருந்து எல்லாருமே நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு காசாவோட தானே பிரச்சனை, அப்ப மேற்கு கரை என்ன பண்ணுச்சு? மேற்கு கரை மீது தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதல் நடக்குது. இஸ்ரேலிய மக்கள் அங்க கொண்டு போய் குடியமர்த்தப்பட்டவர்கள் அவங்களும் அந்த தாக்குதலை தொடுக்கிறார்கள். இதுவரைக்கும் மேற்கு கரையில 300 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. 4700 பேர், கிட்டத்தட்ட 5000 பாலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமோக்ரஸி ஜனவரி 1-7 வாரத்துக்கான தலையங்கம், காசா முடிவற்ற யுத்தம் என்பதுதான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. இப்ப இஸ்ரேலிய இராணுவ சக்திகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்க, 2024 புத்தாண்டு பிறந்திருக்கிறது. இந்த வருடம் முழுவதும் காசாவுக்கு எதிரான இராணுவ தாக்குதல் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக அவங்க அறிவிச்சிட்டாங்க. அவங்க அறிவிச்சது போதாது அப்படின்னு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு அவரும் வந்து திரும்ப திரும்ப என்ன சொல்றாருன்னா, காசாவிலிருந்து ஹமாஸ் அவங்க வந்து அப்புறப்படுத்தப்படுகிற வரை, அவர்களை ஒழித்து கட்டுகிற வரை அங்க வந்து எங்களுடைய தாக்குதல் என்பது தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 3 மாசம் தொடர்ச்சியாக, அக்டோபர் மாதம் துவங்கி 3 மாசம் தொடர்ச்சியாக இஸ்ரேல் தன்னுடைய முப்படைகளை பயன்படுத்தி காசாவின் மீது குண்டு மழை பொழிந்து கொண்டு இருக்கிறது. ஆனா இவ்வளவு செஞ்சும் அங்க இருக்கக்கூடிய ஹமாஸை அவர்களால் தோற்கடிக்க முடியவில்லைங்கிறது தான் யதார்த்தம். இப்ப இராணுவ ரீதியாக ஒருவேளை ஹமாஸை தோற்கடித்து விட்டாலும் கூட வேறு விதமாக அவங்க வந்து ஹமாஸ் முன்கை எடுப்பார்கள் அப்படிங்கிறது தான் அந்த இஸ்ரேல் காசா அரசியலை தெரிந்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். அப்ப இது வந்து நமக்கே தெரியும் போது இஸ்ரேலுக்கு தெரியாம இருக்காது. அப்ப வந்து இராணுவ ரீதியாக மட்டும் ஹமாஸை ஒழித்து கட்ட முடியாது அப்படிங்கிறது தெரிந்தும் இந்த முப்படைகளை பயன்படுத்தி எதுக்கு காசா பகுதியில இஸ்ரேல் வந்து குண்டு மாறி பொழிகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விக்கான பதிலை நம்ம தேடும் போது என்ன பதில் நமக்கு முன்னால வருது அப்படின்னாக்க, ஹமாஸை தோற்கடிப்பது என்பதை விட காசா பகுதியில இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் அத்தனை பேரையும் ஒன்று கொல்வது, அல்லது பட்டினி போட்டு சாகடிப்பது, அல்லது அங்கிருந்து வெளியேற்றுவது, துரத்துவது, ஏதாவது ஒரு விதத்துல பாலஸ்தீனியர்களை காசா பகுதியிலிருந்து முற்றிலுமாக அப்புறப்படுத்திவிட்டு அங்க வந்து இஸ்ரேலிய மக்களை குடியமர்த்துவது அப்படிங்கிறது தான் இஸ்ரேலோட நோக்கமாக இருக்கு. அதனால்தான் பாலஸ்தீனர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஏதோ அக்டோபர் மாதம் துவங்கிய பிரச்சனையாக நாங்க பார்க்கல, 1948 இஸ்ரேல் என்கிற இந்த நாடு எங்கள் மீது கட்டவிழ்த்து விட்டிருக்கக்கூடிய இந்த வன்முறை, நக்பான்னு சொல்றாங்க, அது அரபு வார்த்தை, பேரழிவு அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அதனால பாலஸ்தீனியர்கள் குறிப்பாக காசா பகுதியில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இன்று நேற்று துவங்கியதல்ல, அல்லது அக்டோபர் மாதம் ஹமாஸ் தாக்கியதால் ஏற்பட்ட விஷயம் இல்லை, இந்த வரலாறு 48ல இருந்து நடக்குது, 48ல இருந்து எங்களை வந்து வன்முறையில தள்ளிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இப்போ அக்டோபர் 7ஆம் தேதி துவங்கி டிசம்பர் 3வது வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வந்து இஸ்ரேலிய இராணுவம் காசா மீது பொழிந்திருக்கக்கூடிய குண்டுகளுடைய எண்ணிக்கை என்பது 29,000 குண்டுகள். ஆனா இதுவே வந்து ஈராக் மேல அமெரிக்கா வீசிய குண்டுகள் கிட்டத்தட்ட 6 வருஷம், 2004ல இருந்து 2010, 6 வருஷம் அமெரிக்கா வீசிய குண்டுகளோட எண்ணிக்கை 3678 தான். அப்புறம் இங்க கணக்கு பண்ணி பாருங்க, ஒரு சில மாதங்கள்ல 29,000 குண்டுகள் எங்க இருக்கு, 6 வருஷத்துல 3678 குண்டுகள் எங்க இருக்கு. அப்ப ஈராக் மீது அமெரிக்கா பொழிந்த குண்டுகளை விட பல பல மடங்கு அதிகமாகத்தான் இஸ்ரேலிய இராணுவம் காசா மீது குண்டுகளை பொழிந்து கொண்டு இருக்கிறது. இப்ப இந்த காசா பகுதியிலிருந்து தங்களுடைய வீடுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, அந்த இடத்துல இருக்க முடியாது, முகாம்கள்ல இருக்கணும், இல்லைன்னா அந்த பகுதியை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற நிலைமையில காசா மக்கள் தொகையில 85% இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது அப்படின்னு உலக வங்கியினுடைய ஒரு கணக்கு சொல்லுது. காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், சுகாதார அமைப்புகள் இதுல ஒரு 77%. அதே போல அங்க இருக்கக்கூடிய அரசாங்க கட்டடங்கள், பொது பயன்பாட்டுக்காக வைத்திருக்கக்கூடிய பூங்காக்கள், நீதிமன்றங்கள், நூலகங்கள் இதுல 72%. அதே போல தொலைத்தொடர்பு கட்டமைப்பு அதுல வந்து 68%. அதே போல தொழிற்சாலை நிறைந்திருக்கக்கூடிய பகுதி ஒட்டுமொத்தமாக 100% காசாவில் இந்த குண்டுமழையினால் அழித்தொழிக்கப்பட்டிருக்கு, இஸ்ரேலிய தாக்குதல்னால அழிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா மீதி காசாவில் என்ன இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் 88 நாட்கள்ல 22,000 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு 250 பேர் கொல்லப்படுகிறார்கள்ங்கிற தகவல். குழந்தைகளுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தா ஒரு நாளைக்கு 90 குழந்தைகள் கொல்லப்படுகிறது அப்படிங்கிற பேரதிர்ச்சியான செய்தி தான் நமக்கு கிடைக்குது. அப்ப காசாவில் நடக்கக்கூடிய படுகொலைகள் என்றாலும் அல்லது காசாவில் நடக்கக்கூடிய இன அழிப்பு என்று சொன்னாலும் இஸ்ரேலிய இராணுவம் இதையெல்லாம் வந்து தைரியமாக செய்து கொண்டு இருக்கிறது. உலக நாடுகளின் கண் முன்னால் இந்த அநியாயம் என்பது நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த எண்ணிக்கை மற்ற விஷயங்கள்லாம் வந்து மிகைப்படுத்தப்பட்ட அம்சமாக நீங்க வந்து நினைச்சுக்க கூடாது. இது எல்லாத்துக்குமே ஆதாரங்களோட எண்ணிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா இதையெல்லாம் நாங்க செய்வோம் அல்லது இதெல்லாம் செஞ்சோம், நாங்க வந்து உங்களை அழித்தொழிக்க போறோம், இவங்களையெல்லாம் நாங்க துரத்த போறோம் அப்படிங்கிறத பகிரங்கமாக அங்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய தீவிர வலதுசாரி அரசாங்கம், அந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள்லாம் ரொம்ப ஓப்பனா தான் பகிரங்கமாக தான் பேசுறாங்க. உதாரணமாக இஸ்ரேலோட பாதுகாப்பு அமைச்சர் அவர் வந்து ஒரு யூத தீவிரவாத கருத்துக்களை கொண்டவர், பென்குவிர் அப்படிங்கிறது அவருடைய பேரு. அதே போல நிதியமைச்சர் அவருடைய பேர் வந்து ஸ்மோட்ரிக். இவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனிய பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னா நாங்க தாக்குதலை நிறுத்தணுங்கிறது தீர்வல்ல, மாறாக பாலஸ்தீனியர்கள் காசாவை விட்டு ஓடுவது அப்படிங்கிறது தான் தீர்வு அப்படின்னு ரெண்டு பேருமே பகிரங்கமாக சொல்றாங்க. இது பூரா உலகளாவிய ஊடகங்கள் மூலமாக வந்துகிட்டு இருக்கு. அப்ப நோக்கம் என்ன? ஏற்கனவே சொன்னதை போல பாலஸ்தீனியர்களை பூரா துரத்திட்டு அங்க வந்து இஸ்ரேலிய மக்களை குடியமர்த்துவது அப்படிங்கிற அந்த நோக்கத்தை தெளிவாக அவங்க வந்து சொல்றாங்க. இன்னும் இங்கிருந்து போகக்கூடிய பாலஸ்தீனியர்கள் எங்க போய் தங்கலான்னு, அதாவது காசா அவங்களுடைய சொந்த இடம், அங்கிருந்து துரத்தி விட்டுருவாங்களாம். துரத்தி விட்டு அவங்க வெளியேறின பிறகு எகிப்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன இடம், அங்க போய் தங்கலாம் அப்படின்னு இலவச ஆலோசனைகள்லாம் இன்னைக்கு இஸ்ரேலிய அமைச்சர்கள் வழங்கிட்டு இருக்காங்க. காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா, பாலஸ்தீனத்துக்கு சொந்தமான இன்னொரு பகுதி இருக்கு, மேற்கு கரை, வெஸ்ட் பேங்க். இப்ப அங்க வந்து இஸ்ரேலிய தாக்குதல் ஏன் நடக்குது? இந்த கேள்வியை இந்த போர் தொடங்குனதுல இருந்து எல்லாருமே நம்ம வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு காசாவோட தானே பிரச்சனை, அப்ப மேற்கு கரை என்ன பண்ணுச்சு? மேற்கு கரை மீது தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதல் நடக்குது. இஸ்ரேலிய மக்கள் அங்க கொண்டு போய் குடியமர்த்தப்பட்டவர்கள், அவங்களும் வந்து அந்த தாக்குதலை தொடுக்கிறார்கள். இதுவரைக்கும் மேற்கு கரையில 300 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. 4700 பேர், கிட்டத்தட்ட 5000 பாலஸ்தீனியர்கள் வந்து கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அந்த பகுதியில மேற்கு கரையில இருக்கக்கூடிய விவசாயம் பார்க்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் அவங்க வந்து நிலத்துக்கு போக முடியாது, அங்க வந்து அறுவடை செய்ய முடியாது. அங்கெல்லாம் வந்து ஆலிவ் மரங்கள் அப்படிங்கிறது புகழ் பெற்றது. அந்த ஆலிவ் விஷயத்தை அறுவடை செய்ய முடியாது அப்படிங்கிற நிலைமையில அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை இவங்க வந்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் மேற்கு கரையில இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் அங்க கொண்டு போய் கட்டாயமாக குடியமர்த்தப்பட்டு இருக்கிறார்கள். சொந்த இடத்துல பாலஸ்தீனியர்கள் அகதிகளைப் போல வாழ வைக்கப்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் மேற்கு கரை குறித்த செய்தி. இப்ப நம்முடைய கேள்வி என்ன? சின்னஞ்சிறு நாடான இஸ்ரேல் காசா மேல இந்த போடு போட முடியுது, சம்பந்தமே இல்லாம மேற்கு கரையிலையும் போய் இந்த தாக்குதலை நடத்த முடியுதுன்னா எங்கிருந்து இந்த துணிச்சல் வருகிறது அப்படின்னா ஒரே ஒரு தெளிவான பதில், அமெரிக்க ஏகாதிபத்தியம் A to Z எல்லா விதமான உதவிகளையும் இஸ்ரேலுக்கு செய்கிறது. இஸ்ரேல் நடத்துகிற வன்முறையை ஆதரிக்கிறதுங்கிறது தான் அதற்கான ஒரே பதில். பல உதாரணங்களை சொல்ல முடியும். சமீபத்துல போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐநா சபையினுடைய ஜெனரல் அசம்பிளி அங்க வந்து ஒரு 150 நாடுகள் ஆதரவளித்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்த பிறகும் அந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படுகிற வழியாக தெரியல. ஏன் தெரியலன்னா, அமெரிக்கா என்கிற ஒற்றை நாடு தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை ரத்து செய்து விட்டது. ஒரு பக்கம் வந்து அமெரிக்கா அதனுடைய அதிபர் பைடன் வாய் ஓயாம என்ன சொல்றாங்கன்னா, வந்து பாலஸ்தீனத்துல இந்த கொலைகள்லாம் நடக்கிறது, இது வந்து மினிமைஸ் செய்யப்பட வேண்டும், இது வந்து சுருக்கப்படணும், இவ்வளோ பேர் ஜனங்க வந்து கொல்லப்படாமல் எப்படி பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறத நாங்கள் கவனத்தோட பார்க்கிறோம்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான ஒரு மாஸ் மர்டர் இஸ்ரேல் நடத்துவதற்கு தேவையான உபகரணங்கள், நவீன ஆயுதங்கள், தோட்டாக்கள் எல்லாத்தையுமே வந்து அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கு சப்ளை பண்ணுது. அப்ப அமெரிக்காவினுடைய இந்த இரட்டை முகம், இரட்டை நாக்கு என்பது இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவாக வருகிறது. சமீபத்துல பைடன் வந்து அமெரிக்க நாடாளுமன்றத்துக்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சாரு. $106 மில்லியன் பெருமானமுள்ள உதவிகள் இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் செய்வதற்கான ஒரு முன்மொழிவை வச்சாரு. ஆனா அமெரிக்க நாடாளுமன்றம் வந்து பல காரணங்கள்னால அதை தடுத்து நிறுத்திடுச்சு. அதனால என்ன பண்ணிட்டாரு, அதை விட்டுட்டு டிசம்பர்ங்கிற ஒரே மாசத்துல 2 முறை இஸ்ரேலுக்கு அதிநவீன ஆயுதங்கள் சப்ளை செய்வதற்கான ஒப்புதலை நாடாளுமன்றத்துக்கிட்ட வாங்கியிருக்காரு. முதல் ரவுண்டுல டேங்குகள்ல பயன்படுத்தக்கூடிய அந்த குண்டுகள், அது வந்து $106 மில்லியன் பெருமானமுள்ள அந்த குண்டுகள் வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது ரவுண்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா $147 மில்லியன் பெருமானமுள்ள பல்வேறு விதமான உபகரணங்கள், இதோட சேர்த்து 150 மில்லிமீட்டர் ஷெல்ஸ் தோட்டாக்கள், இதையும் வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த தோட்டாக்கள் தான் அங்க பாலஸ்தீன்ல உள்ள பெண்கள், குழந்தைகள் இவர்களை எல்லாம் கொல்வதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. மருத்துவமனை ஊழியர்கள், சிப்பந்திகள், செவிலியர்கள், நோயாளிகள் இவர்களையெல்லாம் கொல்வதற்கு அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய இந்த நவீனமான ஆயுதங்களும் கருவிகளும் தான் இஸ்ரேலால பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிறத பார்க்கணும். அதனால இஸ்ரேல் நடத்துகிற இந்த இன அழிப்பு படுகொலைகளை முழுக்க முழுக்க அமெரிக்க ஏகாதிபத்தியம் பின்னால் இருந்து ஆதரிக்கிறது, அதற்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்கிறதுங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கணும். ஏன்னா அமெரிக்காவும் அமெரிக்க அதிபரும் சர்வதேச அரங்குகள்ல நாங்க தான் ஏதோ ஜனநாயகத்துக்கு மொத்த குத்தகை, மனித உரிமைக்கு மொத்த குத்தகைன்னு பேசுவாங்க. ஆனா இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு அவங்க அம்பலப்பட்டு நிற்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான உதாரணமாக இதை நம்ம வந்து பார்க்கணும். அதனால நீங்க பாலஸ்தீன்ல நடக்கக்கூடிய விஷயம், குறிப்பாக காசாவில மேற்கு கரையில இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய வன்முறை, இதை வந்து புரிஞ்சுக்கணும்னு சொன்னா இஸ்ரேலுக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த இணைப்பை, தொடர்பை புரிந்து கொண்டால்தான் அந்த அரசியலை, அந்த போரை நம்மால புரிந்து கொள்ள முடியும். இப்ப இஸ்ரேலுங்கிறதே செயற்கையாக உருவாக்கப்பட்ட நாடு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப வந்து உலகத்துல பல இடங்கள்ல இருந்த யூதர்களை கொண்டு வந்து குடியமர்த்தி செயற்கையாக உருவாக்கப்பட்ட இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிப்பதற்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்குன்னா இது வந்து செட்லர் கொலோனியல் ஸ்டேட் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலை நம்ம அப்படி வகைப்படுத்த வேண்டியிருக்கு. பல பத்தாண்டுகளாக அமெரிக்காவினுடைய ஒத்துழைப்போடு இந்த அராஜகங்களை இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக அரங்கேற்றி கொண்டு இருக்கிறது. அமெரிக்க ஏகாதிபத்தியம் வந்து தங்களுடைய நலனுக்காக பல நாடுகளுக்கு இப்படி உதவி செய்வது வழக்கம். ஆனா நீங்க அதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு செய்கிற அளவு இவ்வளவு பெரிய உதவி அமெரிக்கா வேற எந்த நாட்டுக்கும் செஞ்சது கிடையாது. இன்னும் சொல்ல போனா வேற பல நாடுகளுக்கு செய்கிற உதவியை விட பல மடங்கு அதிகமாக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி செய்து கொண்டு இருக்கிறது, குறிப்பாக ஆயுதங்களை வழங்கி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க தவறக்கூடாது. இன்னொரு பக்கம் அமெரிக்கா இந்த மாதிரி இஸ்ரேலுக்கு பின்புலமாக இருப்பதால் பாதிக்கப்படுவது அரபு மக்களாக இருந்தாலும் பல அரபு நாடுகள்ல யாரு ஆட்சி செய்கிறார்கள்னா ஷேக்குகள் ஆட்சி, மன்னர் ஆட்சி இதெல்லாம் தான் நடக்குது. அப்ப அமெரிக்கா வந்து இஸ்ரேல் பக்கம் இருப்பதால் பாதிக்கப்பட்ட அரபு இனத்தை சார்ந்த நாடுகள்ல கூட அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அமெரிக்காவோடு சேர்ந்து நின்று கொண்டு இஸ்ரேலை ஆதரிக்கிறார்கள், பாலஸ்தீனத்தின் மீதான தாக்குதலை கண்டிப்பதற்கு முன்வர மறுக்கிறார்கள். ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அல்லது ஆளுகிற மன்னர்கள், ஆளுகிற சக்திகள் இவங்க தான் அமெரிக்காவோட இருக்காங்களே ஒழிய அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் அவங்க வந்து தங்களுடைய ஆட்சியாளர்களுடைய தடைகளையும் தாண்டி பாலஸ்தீனத்திற்கான தங்களுடைய ஆதரவை, பாலஸ்தீனத்திற்கான தங்களுடைய ஒருமைப்பாட்டை அவங்க வந்து வீதிகளுக்கு வந்து காட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப மகிழ்ச்சியோட பார்க்கணும். அதனால பாலஸ்தீனத்திற்கான ஆதரவை அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கைவிட்டார்களே தவிர அரபு மக்கள் கைவிடவில்லைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால அமெரிக்கா இஸ்ரேல் ஒரு பக்கம், அமெரிக்காவோடு இருக்கக்கூடிய மேற்கத்திய கூட்டாளிகள், அதே போல அரபு நாட்டு கூட்டாளிகள் ஒரு பக்கம், மறுபக்கம் போராடுகிற பாலஸ்தீனிய மக்கள், அவர்களுக்கு ஆதரவு தருகிற பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள், இப்படி ரெண்டாத்தான் பிரிச்சு பார்க்கணும். இந்த யுத்தத்துல பாலஸ்தீனம் பாதுகாக்கப்பட வேண்டும், உலக அரங்குல முழுமையான ஆதரவு அவர்களுக்கு நல்கப்பட வேண்டும்ங்கிறத நம்ம தெரிவிக்கிறோம். இந்த பிரச்சனையை ஒட்டி இஸ்ரேலுக்கும் அங்க இருக்கக்கூடிய வேற சில நாடுகளுக்கும் இடையில சிக்கல்கள் வருது. இப்போ உதாரணமா லெபனான்ல ஹிஸ்பொல்லா அரசு, அவங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனைகள். அதே போல செங்கடல் பகுதியில அங்க இருக்கக்கூடிய சக்திகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில பிரச்சனை. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது பிரதேச அளவுல வேறு பல முரண்பாடுகள் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை ஒட்டி அந்த பிரதேசத்துல மேற்காசிய பகுதியில வேறு சில பிரதேச வாரியான முரண்பாடுகள், மோதல்கள் என்பதும் முன்னுக்கு வருகிறது. அதனால அந்த பகுதியில புவி அரசியல் என்பதும் ஒரு பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கிறதுங்கிறத பார்க்கிறோம். அதனால தொடர்ந்து நடக்கிற இந்த போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இதுல பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நம்முடைய நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.